அத்தியாயம் பதினான்கு தேடை சேர்ந்த ரத்தன்ஜி வாடியா மௌலி சாஹேப் முனிவர் தக்ஷிணை சாஸ்திரம் மீமாம்சா பாபாவின் சொல்லும் கருணையும் எங்கனம் குணமாக்க முடியாத வியாதிகளையும் குணமாக்கியது என்பதை சென்ற அத்தியாயத்தில் கண்டோம் இப்போது பாபா எங்கனம் ரத்தன்ஜி வாடியாவை ஆசீர்வதித்து குழந்தையை அருளினார் என்பதை விவரிப்போம் இயற்கையிலேயே ஞானியினது வாழ்க்கையானது உள்ளும் புறமும் இனிமையானதாயிருக்கிறது அவரது பல்வேறு செயல்கள் சாப்பிடுதல் நடத்தல் அவரின் இயற்கையான மொழிகள் எல்லாம் இனிமை வாய்ந்தவை அவர் தம் வாழ்க்கையோ பேரானந்தம் மானுட உருப்பெற்றதாகும் தம்மை தமது அடியவர்கள் நினைப்பதற்கு வழிமுறையாக சாயி அதனை வெளியிட்டார் கடமை செயல் இவற்றைப் பற்றி பல்வேறு கதைகளை அவர்க்குச் சொன்னார் அது கடைமுடிவாக அவர்களை உண்மையான மரத்திற்கு இட்டு சென்றது இவ்வுலகில் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் ஆனால் அவர்கள் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் வாழ்க்கையின் நோக்கத்தை அவர்கள் பெற வேண்டும் அதாவது ஆத்மானுபூதியை முந்தைய உள்ள நல்வினைகளால் நாம் இவ்வுடம்பைப் பெற்றிருக்கிறோம் பக்தியையும் விடுதலையும் இவ்வுதவியைக் கொண்டு பெறுவது தகுதியுடையதாகும் எனவே எப்போதும் நாம் சோம்பலின்றி இருக்க வேண்டும் நமது குறிக்கோளையும் நோக்கத்தையும் பெறுவதில் நாம் எப்போதும் விழிப்பாய் இருக்க வேண்டும் நீங்கள் தினந்தோறும் சாயில் ஈலைகளைக் கேட்பீர்களானால் அவரை எப்போதும் காண்பீர்கள் நீங்கள் இவ்வண்ணமாக சாயியை நினைவூட்டிக் கொள்வீர்களானால் உங்களது மனது அடிக்கடி மாறி ஓரிடத்திலிருந்து விடுபடும் இவ்விதமாகவே சென்று கொண்டிருந்தால் அது முடிவாக சுத்த ஞானத்தில் இரண்டர கலந்துவிடும் நாந்தேடை சேர்ந்த ரத்தஞ்சி இப்போது இவ்வத்தியாயத்தைச் சேர்ந்த ஒரு முக்கியமான கதைக்கு வருவோம் நைஜாம் சமஸ்தானத்தில் உள்ள நாந்தேடில் ஒரு பார்சி மில் கான்ட்ராக்டரும் வியாபாரியுமான ரத்தன்ஜி சாபூர்ஜி வாடியா என்பவர் வசித்து வந்தார் அவர் பெருமளவு செல்வம் சேகரித்து வயல்களையும் நிலங்களையும் பெற்றிருந்தார் ஆடு மாடுகள் குதிரைகள் போக்குவரத்து வசதிகள் இவ்வளவையும் பெற்று மிகவும் சுபிட்சத்துடன் இருந்தார் புறத்தோற்றங்கள் அனைத்திற்கும் மிகவும் திருப்தி வாய்ந்தவராகவும் சந்தோஷமுடையவராகவும் காணப்பட்டார் ஆனால் அந்தரங்கமாகவும் உண்மையாகவும் அவரங்கனம் இருக்கவில்லை எவரும் முழுமையும் செல்வந்தராகவும் மகிழ்ச்சியுற்றவராகவும் இருக்கக்கூடாதென்பது பரலோக தீர்ப்பாய் இருக்கிறது ரத்தன்ஜியும் இதற்கு விதிவிலக்கல்ல அவர் தாராளமானவராயும் தான தர்ம சீலராயும் ஏழைகற்கு உணவு உடையளித்தும் அனைவருக்கும் பல்லாற்றானும் உதவி புரிந்தார் மக்கள் அவரை நல்லவர் மகிழ்ச்சி நிரம்பியவர் என்று கருதினர் ஆனால் நெடுநாளாக தனக்கு ஆணோ பெண்ணோ எக்குழந்தையும் இல்லாததனால் தமக்குள்ளேயே அவர் மிக்க துயர் கொண்டவரானார் அன்பும் பக்தியும் பக்தியுமின்றி பாடப்பெறும் இறைவன் புகழ் குறித்த கீர்த்தனைப் போன்றும் பக்கவாத்தியங்களற்ற இசையைப் போன்றும் பூணூலற்ற பிராமணைப் போன்றும் பொது அறிவின்றி கலைகளில் பெற்ற சிறப்பறிவைப் போன்றும் பாவத்திற்காக கழிவிறக்கமின்றி செய்யும் தீர்த்த யாத்திரைப் போன்றும் அடிகையற்ற ஆபரண அணிமணிகள் போன்றும் அழகற்றதாகவும் பயனற்றதாகவும் இருப்பதைப் போன்றே ஆண் குழந்தையற்ற இல்லறத்தானுடைய நிலையாம் இவ்விஷயத்தை பற்றியே ரத்தஞ்சி சதா சிந்தித்து எனக்கு ஒரு புத்திரனை கடவுள் எப்போதாவது மகிழ்ந்தருள்வாரா என்று ஏங்கினார் இவ்வாறு அவர் பின்றியும் முகவாட்டமுடனும் காணப்பட்டார் உணவில் அவருக்கு சுவை ஈடுபாடு இல்லை தான் ஒரு புதல்வனுக்காக ஆசீர்வதிக்கப்படுவோமா என்று அவர் அல்லும் பகலும் இதே கவலையில் பீடிக்கப்பட்டார் தாஸ்கனு மகாராஜிடம் அவருக்கு மரியாதை அதிகம் அவரை கண்டு தன் உள்ளத்தை வெளியிட்டார் தாஸ்கனுவும் அவரை சீரடிக்குப் போகும்படியும் பாபாவின் தரிசனத்தைப் பெற்று அவர் தம் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதத்தைப் பெற்று குழந்தை வேண்டுமென வேண்டிக் கொள்ளவும் அவருக்கு உபதேசித்தார் ரத்தன்ஜிக்கு இக்கருத்து பிடித்தது சீரடிக்குப் போகவும் தீர்மானித்தார் சில நாட்களுக்குப் பின்னர் அவர் சீரடிக்கு சென்று பாபாவின் தரிசனத்தைப் பெற்று அவர் பாதங்களில் விழுந்தார் பிறகு தம் கூடையைத் திறந்து ஒரு அழகிய பூமாலையை எடுத்து அதை பாபாவின் கழுத்தில் இட்டு கூடை நிறைய பழங்களையும் சமர்ப்பித்தார் பாபாவுக்கு அருகில் மிக்க மரியாதையுடன் அவர் அமர்ந்து பின்வருமாறு வேண்டத் தொடங்கினார் இக்கட்டான நாட்களில் இருக்கும்போது அநேகர் தங்களிடம் வருகிறார்கள் தாங்கள் அவர்களின் துன்பங்களை உடனே துடைக்கிறீர்கள் இதைக் கேட்டு நான் தங்களது சரண கமலத்தை அடைக்கலம் புகுந்தேன் ஆகவே தயவு என்னை ஏமாற்றாதீர்கள் ரத்தன்ஜி கொடுக்க இருந்த ரூபாய் ஐந்தை பாபா கேட்டார் ஆனால் ரூபாய் மூன்று பதினான்கை தான் முன்னரே வாங்கிக் கொண்டுவிட்டதாகவும் மீதத்தையே கொடுக்க வேண்டும் என்றார் ரத்தஞ்சி பெரிதளவில் குழப்பமடைந்தார் பாபா என்ன கூறினார் என்று அவரால் புரிந்துகொள்ள இயலவில்லை அவர் சீரடிக்கு செல்வதே இதுவே முதல் முறை முன்னமே ரூபாய் மூன்று பதினான்கை தாம் வாங்கிக் கொண்டதாக பாபா கூறியது எங்கனம் என்று அவர் நினைத்தார் அவரால் புதிரை விடுவிக்க இயலவில்லை ஆனால் அவர் பாபாவின் பாரத்தடியில் அமர்ந்து கேட்கப்பட்ட மீதமுள்ள தட்சிணையை அளித்தார் பாபாவிடம் தாம் வந்த காரணத்தை முழுமையும் விளக்கிக் கூறி அவருடைய உதவியைக் கூறினார் தமக்கு ஒரு புத்திரனை பாபா ஆசீர்வதி தருள வேண்டும் என வேண்டிக் கொண்டார் பாபாவும் மனதுருகி அவரைக் கவலைப்படாமல் இருக்கும்படியும் அதிலிருந்து அவரின் கஷ்டமான நாட்கள் முடிந்துவிட்டன என்றும் கூறினார் பின்னர் அவருக்கு உதியை அளித்து அவரது தலையில் கையை வைத்து அல்லா அவரது உள்ளத்தின் ஆசையை பூர்த்தி செய்வார் என்றும் கூறினார் பின்னர் பாபாவிடம் விடை பெற்றுக் கொண்டு நாந்தேடுக்குத் திரும்பினார் சீரடியில் நடந்த எல்லாவற்றையும் தாஸ்கனுவுக்கு கூறினார் அங்கு எல்லாம் நன்றாகவே நிறைவேறியதாகவும் தாம் பாபாவின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பிரசாதத்துடன் பெற்றதாகவும் ஆனால் அவரால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும் கூறினார் பாபா அவரிடம் தாம் ஏற்கனவே ரூபாய் மூன்று பதினான்கை வாங்கிக் கொண்டதாக கூறினார் இக்குறிப்பினால் பாபா என்ன கூறுகிறார் என்பதை தயவு செய்து விவரியுங்கள் நான் சீரடிக்குப் போனதே இல்லை பாபாவிடம் அத்தொகையை நான் எவ்விடம் கொடுத்திருக்க முடியும் என்று தாஸ்கனுவிடம் கூறினார் தாஸ்கனுவுக்கும் அது ஒரு புதிராக இருந்தது அதை பற்றி பெரிதும் அவர் நீண்ட நேரம் சிந்தித்தார் சிறிது நேரத்துக்குப் பிறகு பின்வரும் நிகழ்ச்சி அவர் கவனத்திற்கு வந்துற்றது சில நாட்களுக்கு முன் ரத்தன்ஜி மௌலி சாஹிப் என்ற ஒரு முகமதிய முனிவரை வரவேற்று அவரின் வரவேற்பு உபசரணைக்காக கொஞ்சம் பணம் செலவழித்தார் மௌலி சாஹிப் நாந்தேட் மக்கள் நன்றாக அறிந்த ஒரு முனிவர் ரத்தன்ஜி சீரடிக்குப் போக தீர்மானித்தபோது இந்த மௌலி சாஹிப் தற்செயலாய் ரத்தன்ஜியின் வீட்டிற்கு வந்தார் ரத்தன்ஜி அவரை அறிந்திருந்தார் அவரிடம் அன்பு செலுத்தினார் எனவே அவரை கௌரவிக்கும் முகமாக ஒரு விருந்து கொடுத்தார் தாஸ்கனு ரத்தன்ஜியிடமிருந்து விருந்து உபசரிப்புக்கான செலவு குறிப்புகளை வாங்கி பார்த்தார் எல்லாம் சரிநுட்பமாக ரூபாய் மூன்று பதினான்கு ஆகியிருந்தது அதற்கு கூடவோ குறையவோ இல்லாதது கண்டு எல்லோரும் ஆச்சரியத்தால் செயலிழந்தனர் அவர்கள் பாபா எங்கும் நிறை பேரறிவுடையார் என்பதை அறிய தலைப்பட்டார்கள் அவர் சீரடையில் வாழ்ந்தாலும் சீரடியிலிருந்து நெடுந்தூரம் உள்ள வெளியிடங்களில் நடப்பதையும் அவர் அறிந்திருந்தார் உண்மையில் அவர் நடந்தது நடப்பது நடக்கப்போவது எல்லாவற்றையும் அறிந்திருந்தார் எவருடைய நெஞ்சத்தினுள்ளும் ஆவியினுள்ளும் தம்மை அவர் அடையாளம் கண்டு உணர்ந்து கொள்ள முடியும் மேலே குறிப்பிட்ட நிகழ்ச்சி மௌலி சாஹேபிடம் தம்மை காணாமலும் அவருடன் தாம் ஒன்றாக இல்லாதிருப்பின் ரத்தன்ஜி மௌலி சாஹேபுக்கு கொடுத்த வரவேற்பு பற்றியும் அதற்கு அவர் செலவழித்த தொகையை பற்றியும் பாபா எங்கனம் மறிந்திருக்க முடியும் ரத்தஞ்சி தாஸ்கனுவின் விளக்கத்தால் திருப்தியுற்றார் பாபாவிடம் அவருக்குள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பல்கி பெருகியது பின்னர் உரிய காலத்தில் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்டது அவரின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை அவருக்கு பன்னிரண்டு குழந்தைகள் மொத்தத்தில் பிறந்தன என்றும் அதில் நான்கே உயிர் பிழைத்தன என்றும் கூறப்படுகிறது இவ்வத்தியாயத்தின் அடிக்குறிப்பில் பாபா ராவ் பகதூர் ஹரி விநாயக சாடே என்பவரை அவர் முதல் மனைவி இறந்த பின்னர் மீண்டும் மனம் செய்து கொள்ளும்படியும் அவருக்கு மகன் பிறப்பான் என்றும் கூறினார் சாடே இரண்டாவது மனம் புரிந்து கொண்டார் இம்மனைவி மூலம் அவருக்கு பெண் குழந்தைகளே பிறந்தன எனவே அவர் மிகவும் மனத்தளர்வடைந்தார் ஆனால் மூன்றாவது ஆண் குழந்தையாக பிறந்தது பாபாவின் சொற்கள் உண்மையாயின அவரும் திருப்தியுற்றார் தக்ஷிணை மீமாம்சா தக்ஷினை பற்றிய தத்துவம் தக்ஷினையை பற்றிய சில குறிப்புகளுடன் இவ் அத்தியாயத்தை முடிக்கிறோம் பாபாவை பார்க்க சென்றவர்களிடத்து அவர் தக்ஷினை கேட்டார் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை சிலர் பாபா ஒரு பக்கிரியாகவும் ஒட்டுடன் பற்றற்றவராகவும் இருந்தால் அவர் ஏன் தக்ஷினை கேட்க வேண்டும் பணத்தை பற்றி லட்சியம் செய்ய வேண்டும் என்று வினவலாம் இவைகளை இப்போது விளக்கமாக கவனிப்போம் ஆரம்பத்தில் நெடுநாட்களுக்கு பாபா எதையுமே பெறவில்லை அவர் எரிக்கப்பட்ட தீக்குச்சிகளை சேமித்து தம் பைகளில் வைத்துக் கொண்டார் எவரிடமிருந்தும் அவர் அடியவராக இருப்பினும் வேறு யாராக இருப்பினும் பாபா எதையும் ஒருபோதும் கேட்கவில்லை யாராவது ஒரு பைசாவோ இரண்டு பைசாவோ அவர் முன்னால் வைத்தால் அவர் எண்ணெயையோ அல்லது புகையிலையையோ வாங்கினார் அவர் புகையிலையின் மீது விருப்பமுடையவராக இருந்தார் ஏனெனில் அவர் எப்போதும் பீடி அல்லது சிலிம் புகைப்பிடிக்கும் ஒரு மண்குழாய் குடித்தார் பின்னர் சிலர் ஞானிகளை வெறுங்கையுடன் பார்க்கக்கூடாது என்று நினைத்தனர் எனவே அவர்கள் பாபாவின் முன்னால் சில செப்பு காசிகளை வைத்தனர் ஒரு பைசா கொடுக்கப்பட்டால் அதை அவர் பைக்குள் போட்டுக்கொள்வார் இரண்டு பைசா நாணயமாக இருந்தால் அது உடனே திருப்பிக் கொடுக்கப்படும் பாபாவின் புகழ் திக்கெங்கும் பரவிய பின்னர் மக்கள் அவரிடம் பெருந்தொகைகளில் மண்டத் தொடங்கினர் அவர்களிடம் பாபா தட்சணை கேட்கத் தொடங்கினார் ஒரு தங்கக் காசு வைக்கப்பட்டாலன்றி கடவுளர்களின் பூஜை பூர்த்தியாவதில்லை என்றும் ஸ்ருதி வேதங்கள் பகர்கின்றது கடவுள்களின் பூஜைக்கு காசு தேவைப்பட்டிருந்தால் ஞானிகள் பூஜைக்கும் கூட ஏன் அது அங்கனம் இருக்கக்கூடாது முடிந்த சார்பாக ஒருவன் கடவுள் அரசன் ஞானி குரு இவர்களை பார்க்கப் போகும்போது வெறுங்கையுடன் போகலாகாது என்று விதிக்கப்பட்டது அவன் காசோ பணமோ எதையாவது அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் இது சம்பந்தமாக உபனிஷங்கள் சிபாரிசுகள் செய்த கருத்தை நாம் கவனிக்கலாம் பிறகுதாரண்யக உபநிஷதம் பிரஜாபதிக் கடவுள் தேவர்கள் மனிதர்கள் பிசாசுகள் இவர்களை தா என்ற ஒரே எழுத்தால் விழித்தது இச்சொல்லால் தேவர்கள் தாங்கள் தமம் தன்னடக்கம் பழக வேண்டும் என்று புரிந்து கொண்டனர் இரண்டாவது மனிதர்கள் தானம் அல்லது தர்மம் செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டனர் மூன்றாவது பேய்கள் தயை அல்லது பரிவு செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டன எனவே மனிதர்கள் தர்மம் அல்லது ஈகை புரிய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது தைத்திரிய உபனிஷத்தின் குரு தனது மாணவர்களை தர்மத்தை மற்ற பல நல்ல பண்புகளையும் பயிலும்படி ஊக்குவித்து உபதேசிக்கிறார் தர்மத்தை பற்றி அவர் நம்பிக்கையுடன் கொடுங்கள் அது இல்லாமல் கொடுங்கள் பெருந்தன்மையுடன் கொடுங்கள் அதாவது தாராளமாக கொடுங்கள் பணிவுடன் கொடுங்கள் பயபக்தியுடன் கொடுங்கள் இரக்கத்துடன் கொடுங்கள் தான தர்மத்தை அடியவர்களுக்கு போதிப்பதற்கும் பணத்தில் அவர்களுக்குள்ள பற்று குறைவதற்கும் அதன் மூலம் அவர்கள் மனது சுத்தமடையும்படி செய்வதற்கும் பாபா அவர்களிடமிருந்து தட்சிணையை கட்டாயமாக பெற்றார் ஆனால் அதில் இவ்விச்சித்திரம் இருந்தது அதாவது தாம் வாங்கியதைப் போன்று நூறு பங்குக்கு மேலேயே திரும்பக் கொடுத்தாக வேண்டும் இவ்வாறாக பல இடங்களில் நிகழ்ந்தது உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால் பிரசித்த பெற்ற நடிகரான திரு கணபதி ராவ் போடஸ் தனது மராத்திய சுயசரிதையில் பாபா தம்மை திரும்பத் திரும்ப தட்சிணை கேட்டதும் தனது பணப்பையையே அவர் முன்னர் காலியாக்கியதாகவும் இதன் விளைவாக பிற்கால வாழ்வில் தமக்கு ஏராளமாக பணம் வந்ததால் தனக்கு தேவையே இருக்கவில்லை என்றும் கூறினார் பல சந்தர்ப்பங்களில் தக்ஷணைக்கு பாபா பண வகை சார்ந்தவற்றையே விரும்பிக் கேட்காத மறைப்பொருளும் உண்டு இரண்டு நிகழ்ச்சிகளை எடுத்துக்காட்டாக குறிப்பிடலாம் ஜி ஜிஜி நரகேயிடமிருந்து பாபா தக்ஷிணையாக ரூபாய் பதினைந்து கேட்டார் நரகே தன்னிடம் பைசா கூட இல்லை என்று பதிலளித்தார் அதற்கு பாபா கூறியதாவது உன்னிடம் பணம் இல்லை என்பதை நான் அறிவேன் யோக வாசிஷ்டத்தை நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதிலிருந்து எனக்கு தட்சணை கொடுங்கள் தட்சிணை அளிப்பது என்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தின் பொருளாவது நூலிலிருந்து நீதிகளை உய்துணர்ந்து அவைகளை பாபா வாசம் செய்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் இருத்திக் கொள்ளுதலேயாம் இரண்டாவது சந்தர்ப்பத்தின் போது திருமதி தர்கட் என்ற அம்மையாரிடம் ரூபாய் ஆறு தட்சிணையாக கொடுக்கும்படி பாபா கேட்டார் ஏதும் அவள் கொடுக்க இயலவில்லை என்று மன வருத்தம் அடைந்தாள் பின்னர் அவளது கணவர் பாபா ஆறு உட்பகைவர்களையே காமம் குரோதம் லோபம் முதலியானவற்றை தம்மிடத்து சமர்ப்பிக்கும்படி கேட்டார் என்று அம்மையாருக்கு விளக்கினார் பாபா இவ்விளக்கத்துக்கு உடன்பாடு தெரிவித்தார் தக்ஷணையின் மூலம் பாபா ஏராளமான பணம் சேகரித்தார் என்பதும் அவ்வளவு பணத்தையும் அதே நாளில் பகிர்ந்தளித்து விடுவார் என்பதும் அடுத்த நாள் காலை வழக்கம்போல் அவர் ஒரு ஏழை பக்கிரியாகி விடுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஏறக்குறைய பத்து வருடங்களாக ஆயிரமாயிரம் ரூபாய்களை தட்சணையாக பெற்று வந்த பாபா பின்னர் மகாசமாதி அடைந்தபோது அவருடைய உடமையில் சில ரூபாய்களே இருந்தன சுருக்கமாக துறவையும் தூய்மையையும் போதிப்பதே அவர்களிடமிருந்து தட்சணை பெற்றதன் முக்கிய காரணமாகும் பின்னுரை திரு பி வி தேவ் என்பவர் ஓய்வு பெற்ற மம்லத்தாரும் பாபாவின் பெரும் அடியவர்களுள் ஒருவரும் ஆவார் அவர் ஸ்ரீ சாயிலீலா பத்திரிகை ஆறு இருபத்தாறில் தட்சிணையைப் பற்றி பின்வருமாறு குறிப்பிட்டிருக்கின்றார் பாபா எல்லோரிடமிருந்தும் தட்சிணை கேட்கவில்லை கேட்காமலேயே சிலர் தட்சிணை அளித்தால் அவர் அதை சில சமயங்களில் ஏற்றுக்கொண்டார் மற்ற நேரங்களில் மறுத்துவிட்டார் சில குறிப்பிட்ட அடியவர்களிடமே அவர் அதை கேட்டார் பாபா தங்களிடம் அதற்காக கேட்க வேண்டும் அப்போதே தாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களிடம் அவர் கேட்டதே இல்லை பாபாவின் விருப்பத்திற்கு மாறாக யாரேனும் அதை சமர்ப்பித்தால் அவர் தொடுவதில்லை அந்த அடியவர் அதை அங்கேயே வைத்திருந்தால் அதை அப்பால் எடுத்துக் கொள்ளும்படி பாபா அவரை கேட்பார் பக்தர்களின் விருப்பம் பக்தி சௌகரியம் இவைகளுக்கேற்றவாறு அவர் சிறிய பெரிய தொகைகளை கேட்டார் பெண்கள் குழந்தைகளிடமும் அதைக் கேட்டார் எல்லா செல்வந்தர்களையும் கேட்கவில்லை அன்றி எல்லா ஏழைகளிடமும் கேட்கவும் இல்லை தக்ஷணை கேட்டுக் கொடுக்காதவர்களிடம் பாபா கோபம் அடைந்ததே இல்லை யாரேனும் நண்பன் மூலம் தட்சிணை அனுப்பப்பட்டு அவன் அதை பாபாவிடம் கொடுக்க மறந்துவிட்டானாயின் அவர் அவனுக்கு அதை எப்படியோ ஞாபகமூட்டி அவனைக் கொடுக்கும்படி செய்தார் சில சந்தர்ப்பங்களில் தட்சிணையாகக் கொடுத்த பணத்தில் கொஞ்ச பணத்தை திருப்பிக் கொடுத்து அதை பாதுகாக்கும்படியோ அல்லது வழிபாட்டிற்காக அவரது பூஜை அறையில் வைக்கும்படியோ கேட்டுக்கொள்வார் இம்முறையானது பணம் அளித்தவருக்கோ அல்லது அந்த பக்தருக்கோ எல்லையற்ற பெருமளவு நன்மை அளித்தது தான் கொடுக்க நினைத்திருந்ததை விட அதிகமாகவே யாரேனும் கொடுத்தால் அவர் அதிகப்படியான மீதமுள்ள தொகையை திரும்ப விடுவார் சிலரிடம் தாங்கள் முதலில் கொடுக்க நினைத்திருந்ததை விட அதிகமாகவும் அப்படி அவர்களிடம் பணம் இல்லையானால் மற்றவர்களிடமும் பிச்சை எழுத்தோ கடன் வாங்கியோ அளிக்கச் சொன்னார் சிலரிடம் அவர் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை தட்சிணை கேட்டார் தட்சிணையாக சேர்ந்த பணத்திலிருந்து அவர் தமக்காக மிகவும் கொஞ்சமே செலவழித்தார் அதாவது சிலீம் என்ற புகைக்குழாய் வாங்குவதற்கும் துணி என்ற புனித அடுப்பிற்கு எரிபொருள் வாங்குவதற்கும் செலவழித்து மிச்சம் அனைத்தையும் பல்வேறு மனிதர்கற்கு வேறுபடும் விகிதங்களில் தர்மமாக பகிர்ந்து அளித்தார் சீரடி சமஸ்தானத்தின் சிறு சிறு பொருள்களெல்லாம் அப்போது இருந்த பணக்கார அடியவர்களால் ராதாகிருஷ்ணமாயின் வேண்டுகோள் யோசனையின் பேரில் வாங்கி அளிக்கப்பட்டவை விலைமதிப்புள்ள செல்வமிகு பொருள்களை யாரேனும் கொணர்ந்தால் பாபா சீற்றமடைந்து அவர்களை கடிந்து கொள்வார் நானா சாஹேப் சாந்தோர்களிடம் தமது உடைமைகளை ஒரு கௌபீனம் ஒரு துண்டு ஒரு கஃப்னி ஒரு தகரக் குவளை என்றும் அவரை பலர் தேவையற்ற விலை விலையுயர்ந்த பொருள்களையெல்லாம் கொண்டு வந்து தொல்லைப்படுத்துவதாகவும் கூறினார் நமது பாரமார்த்திக வாழ்வில் இருக்கும் இரு பெரிய தடங்கல்கள் பெண்ணும் செல்வமும் பாபா சீரடியில் இரண்டு நிலையான அமைப்பு முறைகளை ஏற்படுத்தினார் அதாவது தக்ஷினையும் ராதாகிருஷ்ணமாயியும் ஆகும் எனவே பக்தர்கள் அவரிடம் வந்தபோதெல்லாம் அவர்களிடம் தக்ஷினை கேட்டார் பள்ளிக்கூடத்துக்குப் போகச் சொன்னார் பள்ளிக்கூடம் என்பது ராதாகிருஷ்ணமாயியின் வீடு அவர்கள் இவ்விரண்டும் சோதனைகளில் நன்றாக தேறினார்களேயானால் அதாவது செல்வத்துக்கும் பெண்ணுக்கும் உள்ள பற்றுகளிலிருந்து விடுபட்டவர்கள் என்று தெளிவுபடுத்தினார்களேயானால் அவர்களின் ஆன்மீக முன்னேற்றம் துரிதமானது பாபாவின் அருளாலும் ஆசிகளாலும் உறுதியளிக்கப்பட்டது திரு தேவ் கீரை உபநிஷதங்களிலிருந்தும் புண்ணியக்ஷேத்திரத்தில் புண்ணிய ஆத்மாவுக்கு கொடுக்கப்பட்ட தர்மமானது கொடுத்தவருக்கு அதிக பலன் அளிக்கிறது என்பதை ஸ்லோகங்கள் மூலம் எடுத்துக் காண்பித்திருக்கிறார் சீரடியும் அதில் உறையும் தெய்வமுமான சாய் பாபாவையும் தவிர புனிதமானது என்ன இருக்க முடியும் ஸ்ரீ சாயியை பணிக அனைவர்க்கும் சாந்தி நிலவட்டும்